இங்கே பார்த்தீங்களா மோரா தெரியுறானா? எங்கேயோ போய் காவால ஊந்து புரண்டு வந்திருக்கிறான். இங்கே பாருங்கள், கலரு பாருங்கள், எப்படி ஆரஞ்சு கலரில் வந்திருக்கான். ஹோலி கொண்டாடிட்டு வந்திருக்கான். ஹோலி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. இவர் போய் எங்கேயோ ஹோலி கொண்டாடிட்டு வந்திருக்காரு. ஏய் மோரா, எங்கடா போய் ஹோலி கொண்டாடிட்டு வந்த நீ? இப்படியா பண்ணுவாங்க? காலில் அடிபட்டிருக்கு, மாத்திரை போடணும், வீட்டில் இருடானா போய் ஊர் சுற்றுறேன்ற பேரில் மறுபடிக்கு போய் எங்கேயோ செங்கமண்ணு பூசிக்கிட்டு வந்திருக்க நீ. ஆ, தும்பப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருந்த மோரா இப்போதான் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கிறான். ஏண்டா ஏய், எப்படி கண்ணை மூடி மூடி திறக்கிறான் பாருங்க. பதில் சொல்கிற ஏதாச்சும்? எங்கே போய் இப்படி வந்த? அவன் டாக்டர்கிட்டே கூட்டிகிட்டு போக மாட்டானா? நீ இந்த மாதிரி கலராக இருக்க, நான் கூப்பிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டான் அண்ணன். இப்போ என்ன பண்ணுவேன்? அங்கே போனால் காலை காட்ட மாட்டேங்கிறியான். கம்ப்ளைண்ட்டு மேலே கம்ப்ளைண்ட்டு உன் மேலே. இப்படி பண்ணுறிய நியாயமா இது? வால் பாருங்க எப்படி ஆடுதுன்னு திட்டினோன்னா. வாலை மட்டும் இவ்வளோ பெருசாக ஆட்டுற, நல்லா எந்திரிச்சு வேற பார்த்துக்கோ. ஆமாம், நல்லா எந்திரிச்சு வேற பார்த்துக்கோ. எங்கே போய் இப்படி பண்ணிட்டு வந்த? ஊசி போட கூட்டிகிட்டு போக மாட்டானாமே அண்ணன். முடியாதே சொல்லிட்டான். நீ இப்படி கலராக இருக்கேன், வெள்ளை கலராக மாறினாதான் கூட்டிகிட்டு போவானா. ஆமாம், நிஜம்தான். அங்கே பார்த்தா அவன் எந்திரிச்சு வரலையே.
அவனவாவது லுக் விடுது.
ஆ,
என்னையவாது பார்த்துக்க.
அவன் வரமாட்டான். அவன்.